வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எலுமிச்சை மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வேப்பிலையும் ரோஸும் சேர்ந்து கலந்து ஒரு அழகான மாலை பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேப்பிலையை வந்து இந்த மாதிரி சுற்றி அந்த ஷார்ப் பகுதி வந்து சுற்றி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய வேப்பிலையாக இருந்ததுன்னா மடிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ரோஸை விட ரொம்ப பெருசாகவும் வேப்பிலை இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த ஷேப் அழகாக இருக்காது. அதனால் கொஞ்சம் திட்டமாக சின்ன சின்ன வேப்பிலையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊசியால் கோத்துட்டு பின்னாடி முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரோஸ் எடுத்துக்கோங்க. ரோஸ் எடுத்துகிட்டு பின்பக்கம் கொஞ்சம் பெரிய ரோஸாக வேணும். அந்த காம்பு பகுதியில் போட்டு இந்த மாதிரி மெலிசு ஊசி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பூ வந்து பிச்சிக்காத இருக்கும். நம்ம பூ கோக்குற ஊசியே நல்லா நீளமான ஊசிலாம் கடைங்களில் விற்கிது, அந்த மாதிரி ஊசி வாங்கிக்கோங்க. எலுமிச்சம்பழமும் அதில் கோத்துக்கலாம், பூவும் கோத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ 2 எலுமிச்சம்பழம் கோத்துக்கிறேன். கொஞ்சம் வேப்பிலை, ரோஸு, அதுக்கப்புறம் 2 எலுமிச்சம்பழம், திரும்பவும் வேப்பிலை. பாருங்கள், திரும்பவும் வேப்பிலை கோத்துட்டு திருப்பி ஒரு ரோஸ் கோத்துக்கலாம். இந்த மெத்தட்லேயே நம்ம மாலை கோத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம்தான் கோக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைனுக்கு 10 எலுமிச்சம்பழமும், இன்னொரு பக்கம் 10 எலுமிச்சம்பழம், 20, நடுவில் ஒரு எலுமிச்சம்பழம், 21 எலுமிச்சம்பழம் கோக்க போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து 2 எலுமிச்சை கோத்துருக்கோம். இதே போல் தான் மாலை ஃபுல்லாகவே வரும். நடுவில் நடுவில் வேப்பிலையை கோத்துக்கோங்க. இது நம்ம ஆடி மாதம் அம்மனுக்கு போடலாம். தை மாதம் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி மாலை போட்டுக்கலாம். நான் பாருங்கள், ஒரு பக்கம் கோத்துட்டேன், இன்னொரு பக்கமும் கோத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே. அவ்வளோதாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். நடுவில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ரோஸ் வச்சுட்டு நடுவில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு கோத்துக்கலாம். மாலை அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மாலை. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.